ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை மாற்றம் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலை குறைய தொடங்கியுள்ளது. அதன்படி டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு நேற்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுபது ரூபாயாகவும் இன்று ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஆறாயிரத்தி முப்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாயாகவும் ஒரு சவரன் முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் வெள்ளியோட விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளாகவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.